Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் டெல்லியிலிருந்து பத்திரிகையாளர் நிரஞ்சன் அவர்கள். வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துல ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பாக தமிழ்நாடு அரசு வந்து தொடர்ச்சியாக ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இடையில ஏற்படக்கூடிய முரண்பாடு வந்து அதற்கு ஒரு தீர்வாக இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து வரதை நம்ம பார்க்க முடியுது. முதல் விஷயம், இந்த கேஸை பத்தி நீங்க வந்து நிறைய ஃபாலோ பண்ணிருக்கீங்க, நீங்களும் சுப்ரீம் கோர்ட்லயும் இருந்திருக்கீங்கன்னும் போது எந்த மாதிரியான வாதங்கள் வந்து முதல்ல வந்திருக்கு தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து?
மின்னம்பலம் நேயர்களுக்காக தான் நான் சுப்ரீம் கோர்ட்ல இருந்து கனெக்ட் ஆயிருக்கிறேன்னா உங்களுக்கு அது ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளா இருக்கும், ஆடியன்ஸ்க்கு டைரக்டா கனெக்ட் ஆகும் அப்படின்றதுனாலதான் இங்கிருந்து கனெக்ட் ஆயிருக்கிறேன். மோரோவர் கிட்டத்தட்ட 10 வருஷமா சுப்ரீம் கோர்ட்டுடைய எல்லா ஹேப்பனிங்ஸையும் பார்த்திருக்கிறேன். எஸ்பெஷலி இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் 4 நாள் தொடர்ச்சியா விசாரணை நடந்தது. லாஸ்ட் பிப்ரவரி மந்த் ஒரு நாள் கூட விடாம, ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட் கூட விடாம ஃபாலோ பண்ணியிருக்கிறேன் அப்படின்றதுனால நிறைய விஷயங்கள் இதை வந்து நம்ம வெறும் தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாடு ஆளுநர் அப்படின்று சுருக்கி பாத்திரக்கூடாது அப்படின்றதா ஃபர்ஸ்ட் என்னுடைய கருத்து. இது வந்து இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு. வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்புனா அது ரொம்ப பரவலா எல்லாருக்கும் பயன்படக்கூடிய வகையில அமையும் அப்படின்றதா ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை முக்கிய மாநிலங்கள், குறிப்பா எதிர்கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் ஆளுநர்களால இனி வரக்கூடிய நாட்கள்ல தொல்லைகளுக்கு ஆளாகிறாங்க, குறிப்பா மசோதாக்களை நிறைவேற்றுறதுல நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படின்னா இந்த தீர்ப்பு எல்லாருக்குமே ஒரு பெரிய ரிலீஃபை கொடுக்கும் அப்படின்றதுல ஒரு சின்ன மாற்று கருத்து கூட நமக்கு வேண்டாம். அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஜட்மெண்டா தான் இன்னைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் வைக்கப்பட்ட வாதங்கள், ஆளுநர் தரப்புல இருந்து வைக்கப்பட்ட வாதங்கள், அதுக்கு நிறைய இடங்கள்ல உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முரண்பட்டது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இதுல பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ அந்த வகையில நம்ம என்னோட இனிஷியல் கருத்து அப்படின்னா இது வெறும் தமிழ்நாடுக்கு மட்டும் பொருந்தக்கூடிய ஒரு தீர்ப்பு கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே பொருந்தக்கூடிய one of the finest judgment அப்படின்னு நம்ம இதை வந்து நம்ம பார்க்கலாம்.
இல்ல, குறிப்பா தமிழ்நாட்டு அரசுல இருந்து வைக்கக்கூடிய அந்த ஆர்குமெண்ட்ஸ் என்னவா இருந்தது ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல?
தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு 10 மசோதாவை முதல்ல அதோட பேக்ரவுண்ட் சொல்லிட்டோம்னா நமக்கு புரியும் அது என்ன மசோதா அப்படின்ற டீட்டெயிலா போனோம்னா ரொம்ப நேரம் எடுத்துக்கும். இப்போ ஒரு 10 மசோதா அனுப்புறாங்க. துணைவேந்தர்கள் நியமனம் சம்பந்தமான மசோதாக்கள், மக்கள் நலன் சார்ந்த சில முக்கியமான விஷயங்களை வந்து அந்த பில்ஸை தான் வந்து அப்ரூவ் பண்ணி சட்டப்பேரவையில இயற்றி அதை ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆளுநருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு மூணே மூணு வாய்ப்பு தான். ஒன்னு, ஆர்டிகல் 200ல மிக தெளிவா சொல்லியிருக்கிறாங்க.
ஒண்ணு, அவர் அதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும், அசன் கொடுக்கணும். ரெண்டாவது, அதை அவர் நிறுத்தி வைக்கலாம். மூணாவது, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கணும். இந்த மூணே ஆப்ஷன் தான். இதுல இந்த வித்ஹோல்ட் பண்றாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுல நிறுத்தி வச்சு சட்டப்பேரவைக்கே திருப்பி அனுப்பி வைப்பாங்க. இல்ல இந்த மசோதாவில இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்கு, இதுல வந்து மாற்ற முடியுமா பாருங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஆளுநர் ஒரு அரசுக்கு நீங்கள் இதைத்தான் சட்டமா கொண்டு வரணும்னு சொல்றதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் முழுக்க முழுக்க சட்டப்பேரவைக்கு தான் இருக்கு. அப்படி ஒரு ஆளுநர் ஒரு மசோதாவை சட்டப்பேரவைக்கு அனுப்பி வச்சு ரெண்டாவது முறையாகவும் அனுப்பி வைப்பாங்க. அதே மசோதாவை சின்ன சின்ன சேஞ்ச் ஓவர்ஸ் எல்லாம் பண்ணி சட்டப்பேரவை வந்து தமிழ்நாடு ஆளுநருக்கு அனுப்பி வச்சாங்க. இப்ப அவர் என்ன பண்ணிருக்கணும், ஆர்டிகல் 200ல சொல்றபடி அவர் அது ஒப்புதல் மட்டும்தான் கொடுத்திருக்கணும். ஏன்னா அவருக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. ஆனா அவர் என்ன பண்றாரு, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிறார். எப்போ கடைசி மொமெண்ட்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வரப்போறாங்க, ஒரு மாதிரி நெருக்கடி வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அவசர அவசரமா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிறாரு. இது எல்லாம் தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஆளுநருக்கு எதிரான வாதங்களா முன் வச்சாங்க. குறிப்பா சூப்பர் சிஎம்மா செயல்படுறாரு ஆளுநர் அப்படின்ற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தையா தமிழ்நாடு கவர்மெண்ட் முன் வச்சாங்க. ஒரு சட்டப்பேரவை தான் சட்டத்தை நிறைவேற்றணும், ஒரு அரசு சட்டப்பேரவையிலிருந்து தான் இயங்கணும். ஆனா அரசு இயங்கக்கூடிய இடமா ஆளுநர் மாளிகையை, கிண்டி ஆளுநர் மாளிகையை தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi மாத்திட்டார். எவ்வளவு எவ்வளவு பவர்ஃபுல்லான வார்த்தைகள் பாருங்க இதெல்லாம். ஒரு சட்டப்பேரவைக்கு பதிலா ஆளுநர் மாளிகையை அரசு இயந்திரம் இயங்கக்கூடிய இடமா மாத்திட்டாரு. அவர் தன்னை வந்து ஒரு ராஜா மாதிரி நினைச்சுக்கிறாரு. மக்களால தேர்ந்தெடுக்கப்படாத ஒருத்தர் மக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நேரடியா தலையிடுறாரு. அவருக்கு அதிகாரங்களே கிடையாது. இரண்டாவது முறையா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு எந்த ஒரு ப்ரொவிஷனும் கிடையாது. ஆனா அதை மீறி அவர் செயல்பட்டிருக்காரு தன்னிச்சையா, ஆர்பிட்டரி அப்படின்னு சொல்லுவாங்க அதை ஆங்கிலத்துல. அப்படி தன்னிச்சையா தமிழ்நாடு ஆளுநர் செயல்பட்டிருக்கிறாரு இப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்களை தரவுகளோட முன் வச்சாங்க. இது எல்லாம் தான் இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட்லயும் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படின்றது பார்க்க வேண்டியதா இருக்கு. தமிழ்நாடு சார்ப மூத்த வழக்கறிஞர்களா இருக்கக்கூடிய Kapil Sibal, Rakesh Dwivedi, Wilson, Tamil Nadu standing councils இவங்க எல்லாருமே பக்கம் பக்கமான அபிடவிட்ஸை ஃபைல் பண்ணி இதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரியான தீர்ப்புகள்லாம் வந்திருக்கு இது எல்லாத்தையுமே சுட்டி காட்டி ரொம்ப டீடைல்டா போச்சு. அதனாலதான் கிட்டத்தட்ட 4 நாள் வரைக்கும் அந்த ஆர்குமெண்ட்ஸ் வந்து காலையில 10:30 மணிக்கு தொடங்குச்சுன்னா சாயந்தரம் 4, ஏன் ஒரு சில நாள்லாம் 5 மணி வரைக்கும் கூட ஆர்குமெண்ட்ஸ் போச்சு. ரொம்ப டீடைல்டான ஒரு ஆர்குமெண்ட்ஸா தமிழ்நாடு கவர்மெண்ட் வச்சாங்க. ஆளுநர் தரப்புல இருந்தும் சில விஷயங்கள்லாம் முன்வைக்கப்பட்டது. ஆனா ஆரம்பத்திலிருந்தே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆளுநர் தரப்பு வாதங்களை ஆரம்பத்திலிருந்தே அவங்க மறுத்தாங்க அப்படின்றத நான் நேர்ல இதை ரிப்போர்ட் பண்ணன்றதால என்னால உறுதியா சொல்ல முடியும்.
இல்ல, குறிப்பா இப்போ ஆளுநரை பொறுத்த வரைக்கும் கான்ஸ்டிடியூஷன் ஹெட்டா இருக்காரு அப்படின்னும் பொழுது அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்றதையும் வந்து ஜட்ஜி வந்து பதிவு பண்ணிருக்காரு அந்த ஆர்குமெண்ட்ல.
இல்ல, அதாவது ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அவர் யாரு? அவர் அரசுடைய தலைவரா இருந்தாலும் கூட யாருக்கு கட்டுப்பட்டவர்? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரச ரன் பண்ணக்கூடிய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், அரசு அமைச்சரவை குழு இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய அட்வைஸ், எய்டு, அவங்களுடைய கன்சல்டேஷன், அவங்களுடைய ஆலோசனையின்படி மட்டும்தான் செயல்பட முடியும். அதை இன்னைக்கு மிக தெள்ள தெளிவா உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி டெல்லி துணைநிலை ஆளுநர் வழக்குல இதை தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. இதையும் டெல்லியை பொறுத்த வரைக்கும் யூனியன் பிரதேசம், மத்திய அரசு கிட்ட நிறைய பவர்ஸ் இருக்கும், துணைநிலை ஆளுநர் கிட்ட பவர்ஸ் இருக்கும், அரசு கிட்ட ரொம்ப கன்ஃபியூஸ்டான ஒரு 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 இடமா தான் டெல்லி அரசு இயந்திரம் செயல்படுறதை பார்க்க முடியுது. அதுலயே கூட மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்குத்தான் அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மாநிலமா இருக்குது தமிழ்நாடு, டைரக்ட் பவர்ஸ் எல்லாமே வந்து குவிஞ்சிருக்கிறது அரசு கிட்ட, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான். இதுக்கு யார் ரெஸ்பான்சிபிலிட்டி? ஒரு அரசு தான். ஒரு அரசுல இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், இவங்க தான் மக்கள்கிட்ட டைரக்டா போய் பதில் சொல்லணும். அடுத்த தடவை வாக்கு கேட்டு போகும் பொழுது மக்கள் யாரை நிக்க வச்சு கேட்பாங்க? கவர்னர் மக்களை சந்திக்கிறதே கிடையாது, அவர் அதை பண்றதும் கிடையாது. விழா மேடைகள்ல உட்கார்ந்துருக்கலாமே தவிர டைரக்டா ஒரு வீட்டுக்கு போய் எனக்கு வாக்களிங்கன்னு ஆளுநர் கேட்கறதே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எந்த தார்மீக அடிப்படையில அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களை தடுக்கிறாங்க, மசோதாக்களை கிடப்புல போட்டு வைக்கிறாங்க? இதுதான் அடிப்படையான கேள்வி. அந்த கேள்வியை தான் மீண்டும் மீண்டும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கிலேயே கூட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆளுநர் தரப்புக்கு அதுக்கு பெரிய அளவுல பதில் சொல்ல முடியல. ரொம்ப சர்ப்ரைஸான விஷயம் என்னன்னா, ஆளுநருக்கு அதீத அதிகாரங்கள் இருக்கு அப்படின்னு மத்திய அரசுடைய தலைமை வழக்கறிஞர் வெங்கட்ரமணி வாதங்களா முன்வைக்கிறாரு. பஞ்சாப் மாநிலத்தில் இப்படி ஒரு தீர்ப்பு, ஏன்னா பஞ்சாப் மாநிலத்தில் இதே மாதிரிதான், யாரு தெரியுமா, நம்ம ஊர்ல ஆளுநரா இருந்தார்ல பன்வாரிலால் புரோஹித், அவரு பஞ்சாப் மாநிலத்துல ஆளுநரா இருக்கும் பொழுது அந்த அரசு அனுப்பி வச்ச மசோதாக்களை கிடப்புல போட்டு வைக்கிறாரு. அவங்க இம்மீடியட்டா கோர்ட்டுக்கு வராங்க, கடுமையா திட்டுறாங்க, என்ன ஆளுநர் இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒப்புதல் வழங்குறாரு. அதுக்கப்புறம் அவர் தார்மீக பொறுப்பேற்று ரிசைன் பண்ணாருன்னு கூட வச்சுக்கலாமே. நீங்க தெலங்கானா மாநிலத்துல தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எதிராகவும் அதே மாதிரிதான் அந்த மாநில அரசு வந்திருந்தாங்க. கேரளா மாநில அரசு அதே மாதிரிதான் வந்திருந்தாங்க. இப்படி தொடர்ந்து மாநில அரசுகள் ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்தை நாடி நிவாரணம் பெறாங்க. இந்த ஒவ்வொரு முறையுமே ஆளுநருக்கு எதிரான கருத்துக்களை உச்சநீதிமன்றம் ரொம்ப ரொம்ப வலு. ஒவ்வொரு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அடுத்த ஜட்ஜ்மெண்ட் வருதுன்னா அதுக்கு முன்னாடி திட்டினதை விட புதுசா வர ஜட்ஜ்மெண்ட்ல இன்னும் மோசமா திட்டுவாங்க, இன்னும் கடுமையா நடந்துக்கிறாங்க. ஆனாலும் கூட ஆளுநர்களுடைய செயல்பாடுகள் மாறுதா அப்படின்னு கேட்டா அதுதான் இங்க கேள்விக்குள்ளானதா மாறி இருக்கு. பட் இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் ஆளுநர்களுடைய செயல்பாடுகள் மாறும் அப்படின்னு நம்ம நம்பலாம்.
இல்ல, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இந்த ஆளுநர் பதவின்றதே வந்து தமிழ்நாட்டிலிருந்து வைக்கக்கூடிய விமர்சனம் என்னன்னா, எப்படி பிரிட்டிஷ் காலத்துல வந்து ஒரு காலனியை வந்து பாத்துக்கிறதுக்காக ஒருத்தர் வந்து நியமிப்பாங்களோ அதே மாதிரிதான் இந்த ஆளுநர் செட்டப்பும் வந்து இந்தியாவில இப்போ இருக்கின்றத விமர்சனமா இருக்கும் பொழுது, இப்ப இந்த ஜட்ஜ்மெண்ட்னால ஆளுநர்கள் வந்து இதற்கு மேல அவங்களுடைய நிலைப்பாடுகளை மாற்ற வாய்ப்பு இருக்கா? ஏன்னா சாமானியர் வந்து ஒரு தப்பு பண்ணாங்க அப்படின்னா அவங்க மேல கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டை போட முடியும். ஆனா கவர்னரை பொறுத்த வரைக்கும் அது போட முடியாதுன்னும் பொழுது இதனால என்ன பெரிய மாற்றங்கள் ஏற்படும்?
இல்ல, சரி, ஆளுநர் பதவி வேணுமா வேணாமான்றது ஒரு பெரிய டிபேட். ஆனா ஆளுநர் பதவி இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நடுநிலையில இருப்பாங்களா? சரி, நடுநிலையில ஒண்ணு இல்லைனாலும் கூட அதுக்கு வக்காலத்து வாங்கக்கூடியவங்க சொல்றது, ஒரு மாநில அரசு தடம் புரண்டு போறாங்க, ஒரு மோசமான ஒரு சட்டத்தை அவங்களுக்கு இருக்கக்கூடிய அறுதி பெரும்பான்மையின் மூலமா அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிருக பலத்தின் மூலமா கொண்டு வராங்க. உதாரணத்துக்கு இப்போ 234 தொகுதி இருக்கு தமிழ்நாட்டுல. கிட்டத்தட்ட 230 தொகுதியை ஒரே கட்சி ஜெயிக்கிறாங்க. அவங்கள அடிச்சுக்க முடியாது, ஆப்போசிஷன் கிடையாது, எந்த ஒரு சூழலுமே கிடையாது. மக்கள் விரோத மசோதாவை கொண்டு வராங்க. அப்போ அதுக்கு வந்து ஒரு பேரியர் இருக்கணும். சோ அதிகாரங்கள் கட்டற்று போயிடக்கூடாது, அப்படியே எல்லா அதிகாரமும் அவங்க கிட்ட இருக்கு அப்படின்றது சூழல் வந்துடக்கூடாது, மக்கள் அவதிப்பட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக. ஏன்னா இப்படியான பெரிய பெரும்பான்மை பலத்தோட ஒரு அரசு அமைஞ்சு அதுக்கப்புறம் அந்த அரசுகள் செஞ்ச காரணத்தினால எவ்வளவோ பிரச்சனைகளை மக்கள் சந்திச்சிருக்கிறாங்க. சோ அந்த ஒரு ரீசனை நீங்க குறிப்பிடும் பொழுது ஆளுநர் அப்படின்றவங்க அந்த ஒரு பேரியருக்காக ஒரு வேகமா போயிட்டு இருக்கிறாங்க, தப்பான வழியில போயிட்டு இருக்காங்க, அதை சரி செய்யக்கூடிய இடத்துக்கு கொண்டு வர்றதுக்காக ஆளுநர் பதவி வேணும். சரி, நம்ம ஒத்துக்கலாம். ஆனா ஆளுநருடைய செயல்பாடுகள் சட்டப்படி நீங்க எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி தானே செயல்படணும். அது என்ன ஆளு உங்களுடைய கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி, நான் ஏன் பாரதிய ஜனதா கட்சி சொல்றேன்னா இப்ப அவங்க இருக்காங்க. இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருந்தப்போ எதிர்கட்சிகள் ஆட்சி செஞ்ச மாநிலங்கள்ல ஆளுநர்களுடைய செயல்பாடுகள் இப்படிதான் இருந்திருக்கு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்போ நீங்க உங்க கட்சி ஆட்சி செய்யும் பொழுது ஆளுநர் அப்படின்றவரு யாருக்கும் சாராதவங்க, எப்படி ஒரு நீதிபதி எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரிதான். ஆனா இவங்க ஒரு சார்பு நிலையை எடுக்கும் பொழுது அது கொஸ்டின் ஆகும். ஆளுநருக்கு இருக்கக்கூடிய அந்த அதிகாரம், அவங்களுடைய இருப்பு, அவங்களுடைய தேவை எல்லாத்தையுமே கேள்விக்குறியாக்கியாச்சு. இப்ப அவர் வந்து கிட்டத்தட்ட ஏற்கனவே அவர் ரப்பர் ஸ்டாம்ப் போஸ்டிங் தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க இப்படி ஒரு தலைபட்சமா நடந்துகிட்டு அவங்களுடைய கடமைகளை சரியா செய்யாததுனால ஏற்கனவே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பவர்ஸ் கூட இப்ப அவங்களை விட்டுட்டு போய்கிட்டு இருக்கு. சோ இப்ப இந்த ஆளுநர்களுக்கான அதிகார குறைப்பு இல்ல அதிகாரம் இல்லை அப்படின்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டது உச்ச நீதிமன்றமோ இல்ல எதிர்கட்சிகளோ அரசியல்வாதிகளோ யாருமே கிடையாது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஆளுநர். ஒருவேளை அவங்க சார்ந்த கட்சியிலிருந்து நிர்பந்தம் வருதுன்னா சார் அதுக்குதான் சார் உங்களை வந்து ஒரு சீட்ல உட்கார வச்சிருக்கு, அதிக அதிகாரங்கள் கொண்ட இடத்து நியாயப்படி நிக்கணும்ல. நீங்க கட்சி சார்ந்து இருக்கணும்னா நீங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நீங்க கட்சியில சேர்ந்து ஒரு அமைச்சராவோ இல்ல எதிர்கட்சி தலைவராவோ வந்து நீங்க தாராளமா பாலிடிக்ஸ் பண்ணலாம். அரசியல் செய்யக்கூடாத ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் அரசியல் செய்யறாரு அப்படின்னா அதை எவ்வளவு நாள் தான் நீதிமன்றங்கள் பார்த்துக்கிட்டு பொறுமையா இருப்பாங்க. இப்ப பாருங்க, ஒரு பெரிய செக்கா மாறிடுச்சு. இது வரைக்கும் என்ன, ஆளுநர் எவ்வளவு நாள் வேணாலும் ஒரு பில்லு மேல வந்து அமைதியா உட்கார்ந்து இருக்கலாம். இனி அப்படிலாம் பண்ணவே முடியாது. அதிகபட்சம் 3 மாசம், அதாவது ஒரு மாசம் 3 மாசம் அப்படின்ற 2 கணக்கு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம பின்னாடி டீட்டெயிலா போகும். ஆனா 3 மாசம் வரைக்கும் தான் ஒரு பில்லு மேல அவர் நடவடிக்கை எடுக்கணும். இதெல்லாம் விட ஆர்டிகல் 142 உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய அதிக அதிகாரம், அதை வச்சு அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். அது ஜுடிஷியல் ரிவ்யூவோ அதை மாற்றக்கூடிய எந்த அதிகாரமும் ஈவன் பார்லிமெண்ட்டுக்கு கூட கிடையாது. அந்த ஆர்டிகல் 142 பயன்படுத்தி 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஆளுநருக்கு, தமிழ்நாடு ஆளுநருக்கு இதை விட ஒரு எம்பாரஸ்மெண்டான ஒரு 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 அவமானகரமான சுச்சுவேஷன் எது வந்துட போகுது?
ஓ.
இனி நீங்க செய்ய வேண்டிய வேலை இன்னொருத்தவங்க செஞ்சுட்டாங்க சார். இப்ப நீங்க நெறியாள்கை பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்க வந்து உங்க பாதையில இருந்து தடம் புரண்டு போறீங்க. அப்போ உங்களோட வேலை இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அது உங்களுக்கு தானே அசிங்கம். இப்ப கிட்டத்தட்ட அதுதான் நடந்திருக்கு. இது இதோட நிக்க போறது இல்லை. இனி மத்த மாநிலங்கள், இப்ப இனி தமிழ்நாடு ஆளுநருக்கு இன்னொரு ஏதாவது ஒரு மசோதா அனுப்பி வைப்பாங்க. அது உண்மையுமே மக்கள் விரோத மசோதாவா இருந்தாலும் கூட ஆளுநருடைய கைகள் கட்டப்பட்டுருச்சு, அவ்வளவுதான். ஏன்னா அவர் கடந்த காலங்களில் செஞ்ச தவறுனால கைகள் கட்டப்பட்டுருச்சு. இனி அதுக்கு ஒப்புதல் அளிச்சுதான் தீரணும். இல்லாட்டி சுப்ரீம் கோர்ட்டுக்கு வருவாங்க, supreme court திருப்பி 142 ரிவோக் பண்ணுவாங்க. எங்க என்ன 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 பண்ணி வச்சிருக்கிறாங்க? ஒட்டுமொத்த சிஸ்டத்தையுமே இப்படி கொலாப்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு சாமானியர் வந்து கோர்ட்டோடைய தீர்ப்பை மதிக்கலைன்னா அவங்க மேல டெஃபமேஷன் கேஸ் போடுவாங்க. அதே ஆளுநருக்கு போட முடியுமா இப்போ?
என்னன்னா ப்ரிவிலேஜ் தாங்க. நீங்க சட்டம் வந்து எல்லாருக்கும் சமமா, எல்லாரும் ஒரே மாதிரி அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் நான் திருப்பி சொல்றேன்ல, ஒரு 10 வருஷம் இங்க இதுலயே இருக்கிறேன்றதுனால ப்ரிவிலேஜ் கிளாஸஸ்ன்னு சில விஷயங்கள் இருக்கும். அந்த ப்ரிவிலேஜ் கிளாஸஸ்ல அவங்களுக்குன்னு கொடுக்கக்கூடிய அந்த அந்த ப்ரிவிலேஜ் வந்து நிறைய விஷயங்கள் பண்ண முடியாது. இனி ஆளுநர் பண்ணாம இருக்கிறாங்கன்னா அதுக்குன்னு நம்ம என்ன அவங்கள டிஃபர்மேஷன் போட்டு சிறையில் அடைக்கிறது பண்ணலாம். அது பண்ண முடியாதுன்னுலாம் கிடையாது. கோர்ட்டுக்கு அதுக்கான அதிகாரங்களை இன்னைக்கு வரக்கூடிய நாட்கள் அவங்களே கூட உருவாக்குவாங்க. இப்ப நீங்க கொலிஜியம் அமைப்பெல்லாம் வந்து அப்படியான உருவாக்கப்பட்ட ஒரு அதிகாரமா தான் அவங்களுக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி உச்ச நீதிமன்றம் அவங்களுக்கு தேவைப்படும் பொழுது அந்த அதிகாரத்தை அவங்க எடுத்துக்குவாங்க. இல்ல மத்திய அரசுக்கு ஒரு ஒரு பரிந்துரை கொடுப்பாங்க, ஆளுநர்களுடைய செயல்பாடுகளை கட்டுப்படுத்துறதுக்கு நீங்க ஒரு சட்டம் உருவாக்குங்கன்னு ஒரு அதுவே ஒரு எம்பாரஸ்மெண்டா மாறிடும். ஆனா ஒரு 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 டீசன்சி கருதி, ஒரு ஒரு தார்மீக பொறுப்பு கருதி நீதிமன்றங்களோ இல்ல மற்றவங்களோ அதை செய்யாம இருக்கலாம். ஆனா இவங்களுடைய இவ்வளவு முக்கியமான தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா இப்படியான செயல்பாடுகள் தொடரும் பட்சத்துல அதை நோக்கி யார் தள்ளுவா? நீங்க கேட்டீங்கல்ல ஒரு ஒரு டிஃபர்மேஷன் போட முடியுமான்ட்டு, அதுக்கான வழிகளை கூட இந்த மாதிரி நடவடிக்கைகள் தொடரும் பட்சத்துல உருவாகும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. இப்போதைக்கு அது கிடையாது. ஆனா அது உருவாகாம போகுமா அப்படின்னா அது கேள்விக்குள்ளானதுதான். அதை நோக்கி போயிடக்கூடாது அப்படின்றதும் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அது ஒரு முக்கியமான கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டிங், அரசியல் சாசன பொறுப்பு அது. அதுக்கு இப்படியான ஒரு இழுக்கு வருது அப்படின்னா அது அரசியல் சாசனத்துக்கான ஒரு ஒரு தர்ம சங்கடமா தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு supreme court ஜட்ஜஸ் அவங்களோட ஜட்ஜ்மெண்ட்டை முடிக்கும் பொழுது ரொம்ப அழகான ஒரு கோட் சொல்லியிருக்காங்க. டாக்டர் அம்பேத்கருடைய கோட். அம்பேத்கர் அந்த வரைவு மசோதாவை இறுதி பண்ணும் பொழுது, சட்ட வரைவு மசோதாவை இறுதி பண்ணும் பொழுது அவருக்கு சொன்ன கோட், அரசியல் சாசனம் நல்லதுதான், ரொம்ப புனிதமானது, தூய்மையானதுதான். ஆனா தவறானவங்க அந்த அரசியல் சாசனத்தை கையாளும் பொழுது அந்த அரசியல் சாசனமே தவறா போயிரும். எவ்வளவு இம்பார்ட்டன்டான வார்த்தை பாருங்களேன்.
ஒரு தப்பானவங்க ஒரு அரசியல் சாசனத்தை கையாண்டாங்கன்னா அந்த அரசியல் சாசனமே தப்பா போயிரும்னு நான் சொல்ல, நீங்க சொல்ல, டாக்டர் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறாரு. அதை இன்னைக்கு supreme court அவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ல கோட் பண்ணிருக்காங்க. இதுக்கு மேல என்ன பதில் வேணும்? ஆளுநர்களுடைய செயல்பாடுகளை விமர்சிக்கிறதுக்கு இதை விட டீசென்டா விமர்சிக்கிறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, ஆளுநர் அவர்கள் தவறா அரசியல் சாசனத்தை கையாண்டு இருக்கிறார் அப்படின்றது தானே உச்ச நீதிமன்றம் சொல்ல வராங்க. நேர்மையற்றவர்னு சொல்லிட்டாங்க, சட்டவிரோதமா செயல்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல என்ன சொல்லணும் supreme court?
ஓகே, இப்போ இறுதியா ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ எஸ்ஆர் பொம்மை கேஸ் வந்து ஒரு 1990 காலகட்டத்துல வந்து ஒரு முக்கியமா பேசப்பட்ட ஒரு ஜட்மெண்டா இருந்தது. அதற்கு இணையாக இந்த ஜட்மெண்ட் நம்ம பார்க்கலாமா?
நீங்க நிறைய கேசுங்களை பார்க்கலாம். நீங்க இப்ப பேரறிவாளன் வழக்கு எடுத்துக்கோங்களேன். ஒரு நீண்ட நாட்கள் ஒரு கருணை மனு மீது பிரசிடென்ட் வந்து முடிவெடுக்காம இருக்கிறாரு. உச்ச நீதிமன்றம் அந்த ஜுடிஷியல் ரிவ்யூன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. ஒரு நீதிமன்றங்கள் வந்து ஒரு விவகாரங்களை எந்த அளவுக்கு தலையிட முடியும், சபாநாயகருடைய நடவடிக்கைகளை நீதிமன்றங்கள் தலையிட முடியாது. ஆனா நீங்க அருணாச்சல் பிரதேசத்துல நடந்த குழப்பங்கள் இது எல்லாமே என்னன்னா, நேர்மையற்ற முறையில அந்த அந்த பொறுப்பு நேர்மையா நடந்துக்க வேண்டிய பொறுப்புல இருக்கிறவங்க நடந்துக்காம இருக்கும் பொழுது உச்ச நீதிமன்றம் அதை சரி செய்யறதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நான் நீங்க சொன்ன மாதிரி எஸ்ஆர் பொம்மை கேஸ் ஆகட்டும், ஒரு இந்திரா சாஹ்னி கேஸ் ஆகட்டும், இந்த மாதிரி நீங்க எந்த கேஸ் எடுத்துக்கிட்டாலும் அதனாலதான் அது லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்ஸ் சொல்றது. இப்ப கிட்ட இதுல நீங்க என்னென்னலாம் முக்கியமா நடந்திருக்கு, ஆளுநர் ஒரு மசோதா மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு டைம் லைன் பிக்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த 3 மாசம் அப்படின்றத ஒரு டைம் பவுண்ட் பிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஒண்ணு. அதை விட மிக முக்கியம், ஆளுநருடைய செயல்பாடுகள்ல ஜுடிஷியல் ரிவ்யூ எந்த அளவுக்கு பண்ண முடியுன்றதை கொண்டு வந்துட்டாங்க. ஜுடிஷியல் ரிவ்யூ நாங்க பண்ணுவோம், எங்களுக்கு அதிகாரங்கள் இருக்கு, ஆளுநர் எடுக்கக்கூடியது எல்லாத்தையும் நீதிமன்றங்கள் கண்ணை மூடிட்டு போக முடியாது அப்படின்ட்டாங்க. Not only for Supreme Court, even High Court can take that matters. நீங்க ஒரு மாநில அரசு வந்து ஒரு மாநில உயர் நீதிமன்றங்களை நாடும் பொழுது உச்ச நீதிமன்றத்துடைய இந்த ஜட்மெண்ட்டை கோட் பண்ணி அவங்க ஜட்மெண்ட்ஸ் இது பண்ணுவாங்க. பேரறிவாளன் கேஸ்ல என்ன நடந்துச்சு, இதே ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சது சரியா தவறான்றதுல அதுலதானே அவங்களோட விடுதலை அப்படின்றதே உறுதியாயிருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட பஞ்சாப்ல நடந்தக்கூடிய கேஸ் ஆகட்டும், ஏகப்பட்ட கேஸை வந்து தெலங்கானா பெல்லாரின்னு ஒரு கேஸ் ஒண்ணு கோட் பண்ணாங்க. ஏகப்பட்ட கேஸுகளை கோட் பண்ணிருக்காங்க. இதை நான் திருப்பியும் சொல்றேன், one of the finest judgment. நீ வரக்கூடிய நாட்கள்ல ஆளுநர்களுடைய செயல்பாடுகளை கட்டுப்படுத்தக்கூடிய, இல்லை அவங்கள சரியா நெறிப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு. மாநில அரசுகளுக்கு, குறிப்பா எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய, நான் பிஜேபி காங்கிரஸ் அதுக்குள்ள நம்ம போகவே வேணாம், எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநில அரசுகளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிக வரப்பிரசாதமான ஒரு ஜட்ஜ்மெண்டாவும் இதை நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு நீங்க ஒரு நீட் ஆகட்டும், நீங்க எந்த இது வேணாலும் எடுத்துக்கோமே, அந்த மக்கள் தானே தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அப்ப அந்த நீங்க தவறான ஒரு மசோதாவை கொண்டு வந்தா அந்த அரச மக்கள் தண்டிச்சிருவாங்க அடுத்த எலெக்ஷன்ல, கரெக்டா? ஆனா அதன் மீது நடவடிக்கை எடுக்காம இருக்கக்கூடிய ஆளுநருக்கு யார் தான் தண்டனை கொடுக்கறது? நீதிமன்றங்கள் கொடுக்க முடியாது. அவருக்கான பதவி காலத்துல அவர் இருக்கிற வரைக்கும் இருந்துகிட்டே இருப்பாரு. ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அவர் சொகுசு பங்களாக்கு போயிருவாரு. தொடர்ந்து அரசுகளுடைய சலுகைகளை அனுபவிப்பாரு. மக்கள்கிட்ட போக மாட்டாரு. மக்கள் அவரை கொஸ்டின் பண்ண முடியாது. மீடியா கிட்ட அவர் பேச மாட்டாரு. யாருமே கொஸ்டின் பண்ண முடியாது. அவருக்கு எதிராக ஏதாவது பேசினா டெஃபமேஷன்ருவாங்க, கேட்கக்கூடியவங்களை சிறையில தூக்கி போட்டுருவாங்க. அப்போ அந்த பூனைக்கு யார் தான் மணி கட்டுறது? இப்போ நடந்துருச்சுங்களா? இது ரொம்ப நாளா ஆக்சுவலா உச்சநீதிமன்றம் வந்து ஒரு கரெக்ட் மொமெண்ட்டுக்காகவும் ஒரு சரியான வழக்குக்காகவும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. சரியான தருணத்தை ஏற்படுத்தி தந்தது தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi. ஆளுநர் rn Ravi அப்படின்ற வார்த்தை இனி எப்பவுமே மறையவே மறையாது. ஏன்னா அவர் பண்ண தப்பு, ரெண்டாவது முறை அனுப்பி இருக்கிறாங்க ஒரு மசோதாவை. ஒப்புதல் கொடுத்திருந்தாருன்னா பிரச்சனையே இருந்திருக்காது. இப்படி ஒரு ப்ரொவிஷனே கிடையாது. நான் திருப்பி சொல்றேன், அப்படி ஒரு ப்ரொவிஷனே கிடையாது. குடியரசுத் தலைவருக்கு திருப்பி அமைச்சிருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு supreme court என்ன சொல்லியிருக்காங்க, ஆளுநருக்கு வீட்டோ பவர்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. அப்படி ஒரு தனி அதிகாரம், உச்சபட்ச வரம்பு கொண்ட அதிகாரம்ன்றது கிடையவே கிடையாதுன்ட்டாங்க. அப்படி ஏதாவது ஒண்ணு இருந்தாலும், நான் திருப்பி கோட் பண்றேன், அப்படி ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் அரசியல் சாசனத்துல ஏதாவது ஒரு நம்ம இன்டர்பிரேஷன் பண்றோம் அப்படின்னாலும் கூட அரசியல் சாசனத்துடைய மாண்புகளை காக்கணும் அப்படின்ற இடத்துக்கு வரும்பொழுது அந்த வீட்டோ பவர்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நன் நில் அப்படின்ட்டாங்க. அப்ப போய் அது மட்டும் இல்லாம ஆளுநருக்கு தனி அதிகாரம், he doesn't have a independent powers அப்படின்ட்டாங்க. ஒண்ணு, மாநில அரசுடைய அந்த மினிஸ்டர்ஸ், கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் சொல்லக்கூடியதை மட்டும்தான் கேட்டு நடக்கணும்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் அவருக்கு என்ன வேலை இருக்க போகுது? ஒண்ணு அவர் அனுப்பணும், வித்வால் பண்ணி வச்சாலும் ஒரு மாசம் தான் வித்வால் பண்ணி வைக்க முடியும். நிறுத்தி வச்சிருந்தாலும் திருப்பியும் கவர்மெண்ட்டுக்கு தான் அனுப்பி வைப்பாங்க. இனி அவருக்கு எந்த ஆப்ஷனுமே கிடையாது. இனி அனுப்பக்கூடிய மசோதாக்களை அவர் ஒண்ணு ஒப்புதல் வழங்கணும், இல்ல அரசுகிட்ட அனுப்பணும், இல்ல குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும். இனி இப்ப குடியரசுத் தலைவர் இப்படி ரொம்ப நாள் போட்டு வைக்கிறாங்கன்னா அடுத்து உச்ச நீதிமன்றம் குடியரசுத் தலைவருக்கு தான் வருவாங்க. சரி, இப்பவே குடியரசுத் தலைவருக்கு போயாச்சு அந்த பெட்டிஷன்ஸ், கரெக்டா? இப்ப 10 மசோதாக்களையும் குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பிச்சு வச்சிட்டாரு. ஆனா 142 ரிவோக் பண்ணிட்டாங்க. 142 பயன்படுத்தி மசோதாக்களுக்கு ஒப்புதல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களே. இப்போ தமிழ்நாடு ஆளுநர் ரவி அவர்கள் பண்ணியிருக்கக்கூடிய விஷயம் குடியரசுத் தலைவருக்கும் சேர்த்து ஒரு சங்கோஜமான ஒரு எம்பாரஸ்மெண்டான சூழல் தான் உருவாக்கிட்டாரு. ஏன்னா supreme court அவங்களுடைய பவர்ஸை, குடியரசுத் தலைவர் செய்ய வேண்டிய வேலையை அவங்களுடைய பவர்ஸை பயன்படுத்தி அவங்க செஞ்சுட்டாங்க. இப்போ இனி ஆளுநர்கள் இனி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சாலும் இனி இன் ஃபியூச்சர்ல இப்ப ஆளுநர் மாதிரியே குடியரசுத் தலைவரும் எந்த குடியரசுத் தலைவர் வேணாலும் வச்சுக்கலாமே எதிர்காலத்துல. நான் ஒரு ஹைப்போதெட்டிக்கலா தான் இதை சொல்றேன். அப்படி நிறுத்தி வைக்கிறாங்க அப்படின்னா காரணமே இல்லாம ஒரு மசோதாவை நிறுத்தி வைக்கிறாங்க, இல்ல அதன் மீது ஏதாவது ஒண்ணு பண்றாங்க, அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு செய்யாம அவங்களோட வீட்டோ பவர்ஸை பயன்படுத்தி பண்றாங்கன்னா supreme court என்னைக்கா இருந்தாலும் நம்மளையும் கேள்வி கேட்கும் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கருத்துருவை குடியரசுத் தலைவருக்கும் ஒரு மெசேஜா இந்த ஜட்ஜ்மெண்ட் அனுப்பி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
சோ குடியரசுத் தலைவருக்கு ஒரு அலாம் போயிருக்கு இதனால.
டெஃபினட்டா குடியரசுத் தலைவருக்கு அப்படியான யாரும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னாலோ இல்ல, ஏன்னா ஆளுநர் மூலியமா ஹோம் மினிஸ்ட்ரி மூலியமா தான் குடியரசுத் தலைவருக்கு போகும். ஒருவேளை ஹோம் மினிஸ்ட்ரி இதுல வந்து அவங்க சரியான முறையில செயல்படாம இருக்கிறாங்க, அதாவது நான் சொல்றேன் மத்திய அரசு, மத்திய உள்துறை அமைச்சகம் இதுல சரிவர செயல்படாம இருக்கிறாங்க, இல்ல அவங்களுடைய மற்ற அமைச்சகங்கள் சரியான கால வரம்புல செயல்படாம இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க எல்லாருக்குமே இது ஒரு அலாமிங்கான ஒரு ஜட்மெண்டா தான் நம்ம இது பார்க்க வேண்டியதா இருக்கு. அட் the same time மாநில அரசுகளுக்கும் ஒரு பொறுப்பா இருக்கும். ஏன்னா ஒருவேளை நிராகரிக்கிறாங்கன்ற பட்சத்துல உள்ள போகலாம்ல. நீங்க ஒரு ஆளுநர் ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கி அனுப்பி வைக்கிறாங்க, ஆளுநருடைய முடிவு மீது உச்ச நீதிமன்றம் நீங்க ஜுடிஷியல் ரிவ்யூ பண்ண முடியும். அப்போ அதுக்கு எதிராக யாராவது நானோ நீங்களோ சாமானியனோ இல்ல அதனால அந்த சட்டத்தினால பாதிக்கப்படக்கூடியவங்க யாராவது உச்ச நீதிமன்றத்துக்கு வந்தா ஆளுநர் அந்த விஷயத்தை தவறா செயல்படுத்தி இருக்கிறாரு, அவர் மாநில அரசு அனுப்பி வச்ச ஒரு மசோதாவை கண்ணை மூடிட்டு அவர் ஓகே பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லணும். ஸோ ஆளுநர் அவங்களுடைய வேலையை சரியா செய்யணும். அதுக்கான மிக முக்கியமான ஒரு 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 குட்டை இன்னைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க வேலையே செய்யாம இருக்கிறீங்க, சரியா என்ன உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த வேலையை தயவு செய்து செய்யுங்க அப்படின்ற ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு வார்த்தையை ரொம்ப சத்தமா சொல்லியிருக்காங்க. பட் என்ன கொஞ்சம் வலிக்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இத வேற வழி இல்லை, அவங்களே ஒரு இடத்துல கோட் பண்றாங்க, நாங்க வந்து இவ்வளவு லவுடா சொல்றதுக்கு நாங்க வந்து தள்ளப்பட்டிருக்கோம், எங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை அப்படின்றதையும் supreme court வந்து இன்னைக்கு கோட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது வரக்கூடிய நாட்கள்ல நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பட் ஆனா இது ஃபெடரலிசத்துக்கும் கூட்டாட்சி தத்துவத்துக்குமான மிகப்பெரிய வெற்றி அப்படின்றதான். நம்ம கட்சி அரசியல் அதெல்லாம் தாண்டிட்டு அரசியல் சாசனத்தின்படி ஒரு கூட்டாட்சி தத்துவத்துக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியான ஒரு ஜட்மெண்டா தான் நான் பர்சனலா பாக்குறேன்.
நிச்சயமா minnambalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு டெல்லி சுப்ரீம் கோர்ட்ல இருந்தே வந்து நீங்க வந்து அளிச்சிருந்தீங்க. அதற்காக மிக்க நன்றி.
நன்றி.
Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.